இவ்ளோ தைரியமானவங்க தாங்க தற்கொலைக்கு நேரா சீக்கிரமாவே போறாங்களே. பிசாசு அந்த அளவுக்கு வந்துட்டு வஞ்சிக்கிறான் நிஜமாலுமே. நான் யார பத்தி சொல்றேன்னா, ரொம்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்தவங்க, வேதத்தை தியானிச்சவங்க, ஆண்டவருக்குள்ள இருந்தவங்க, ஒருத்தவங்க தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. ஏன் அவங்க இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அந்த தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கும் போதே அவங்களுக்கு தோணி இருக்கணும், ச்சீ இது பிசாசோட சிந்தனை, அவன் தான் நமக்கு இந்த தாட்டை ஏற்படுத்துறான்னு சொல்லிட்டு அவங்க அதை விட்டு விலகி வந்திருக்கணும். ஆனா அதுல போய் சிக்கி தவிச்சு இப்ப மறிச்சு போயிட்டாங்க. நரகத்துக்கு தான் போயிருப்பாங்க. அது யாருனாலையும் மாற்ற முடியாது. ரீசன் வந்து தேவன் நமக்கு கொடுத்த உயிரை தேவனால மட்டும்தான் எடுக்க முடியும். நம்ம எடுத்தோம்னா அதுக்கு பேர் தவறு, சரிங்களா? அது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் கூட நம்ம நரகத்துக்கு போவோம். அதெல்லாம் இருக்கட்டும். உயிரோட இருக்கவங்க கிட்ட ஒரு தயவா ஒரு விஷயம் கேட்டுக்கிறேனே, நம்ம எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கதான் செய்யுது. எல்லாருமே எனக்கு முடியல, என்னால வாழ பிடிக்கல அப்படின்னு தற்கொலை பண்ணோம்னா யார் தான் அந்த பூமியில இருக்கிறது சொல்லுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் சரி, நீங்க என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க. ஏசப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குது ஏசப்பா, எனக்கு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு ஏசப்பா, எல்லாத்தையும் மாற்றுங்க ஏசப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியா கேட்டு பாருங்களேன். அவர் எல்லாத்தையும் மாற்றி உங்களை ஜீவனோட வச்சு இந்த உலகத்திலேயே உங்களை பெஸ்டா வாழ வைப்பாரு. கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு பதிலா சூசைட் வந்துட்டு ஒரு முடிவா எடுக்காதீங்க. அது முடிவு இல்ல, அதுதான் துவக்கம்.